ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்க, நம்ம இலக்கை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கோம் அப்படிங்கிறதுல தாங்க நம்ம இன்றைய கருத்தை நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் எனது அன்பு வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து இலக்கை அடையிறதுக்கு, நம்ம இலக்கை அடையிறதுக்காக இலக்குன்னா என்ன? நம்ம ஒரு எய்ம் வச்சுருப்போம் இல்லையா? நான் இதுவாகணும் அதுவாகணும் அப்படிலாம் நம்ம வந்து நிறைய எய்ம் வச்சுருப்போம். டாக்டர் ஆகணும், குழந்தைகளை கேட்டாக்க நான் டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், டீச்சர் ஆவேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. கலெக்டர் ஆவேன், ஐபிஎஸ் ஆவேன், ஐஏஎஸ் ஆவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இலக்கை அடையணும் அப்படின்னாக்க நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணணும், நம்ம வந்து எப்படி நம்ம வந்து கவன சிதறலாக இருக்கோமா, இல்லை நம்ம இலக்கை அடையிறதுக்கு நம்ம கவனமாக இருக்கோமா அப்படிங்கிறத ஒரு பார்க்கறதுக்கு ஒரு குட்டி கதை மூலிமா நம்ம வந்து உணரலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமத்தில் ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து துறவிகள்லாம் உட்காந்துருக்காங்க. அதில் குரு துறவியும் இருக்காங்க, சீடர்களும் இருக்காங்க. ஒரு சீடருக்கு வந்து என்னென்னா அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல. அப்போ என்ன பண்ணுறாரு, குருக்கிட்ட வந்து சொல்கிறார், குருவே எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, என்னை வந்து மாற்றி கொடுத்துருங்க, வேற ஒரு கோயிலுக்கு என்னை மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னு கேட்குறாரு குரு. இல்லை, என்னை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, பின்னாடி வந்து பேசுகிறாங்க, என் முதுகுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து என்னை பேசுகிறாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, சரி, நான் உனக்கு ஒரே ஒரு பரீட்சை வைக்கிறேன், அதில் நீ வந்து பாஸ் பண்ணிட்ட அப்படின்னாக்கா நான் வேறு கோயிலுக்கு மாற்றிடுறேன் அப்படின்னு குரு சொல்கிறாரு. அப்போ வந்து சரி, நம்ம வந்து நம்ம வேறு கோயிலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தில் சரிங்க குருவே, நான் வந்து அதுக்கு உடன்படுறேன் அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு ஒரு ஸ்பூனில் அந்த குரு என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்பூனில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நீ எடுத்துகிட்டு இந்த கோயில் ஃபுல்லாக சுற்றி வா, கீழே சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் சீடன் வந்து நம்ம வேறு கோயிலுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற அந்த உற்சாகத்தோடு என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்பூனை எடுத்துகிட்டு கோயில் ஃபுல்லாக சுற்றி வந்துடுறாரு. சுற்றி வந்து குருவிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்தாங்க குருவே அப்படின்னு சொன்னோன்னே குரு வாங்கிட்டு, என்ன குருவே நான் வந்து போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே, இருப்பா நான் ஒரு சில கேள்விகள் கேட்குறேன், அதுக்கப்புறம் நீ போகலாம் அப்படின்னு சொல்கிறார் குரு. அப்போ வந்து பார்க்கும்போது குரு கேட்குறாரு, இப்போ நீ இதை சுற்றி எடுத்துகிட்டு போகும்போது உன்னை பின்னாடி நின்று பேசினாங்களே, கிண்டல் அடித்தாங்களே, அதெல்லாம் நீ கவனிச்சியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை குருவே, எனக்கு வந்து எனக்கு எனக்கு இதை சுற்றி வரணும், இது கீழே சிந்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய கவனமாக இருந்தது, எனக்கு அவங்க பேசுனதெல்லாம் எனக்கு காதுலயே விழலை அப்படின்னு சொல்லி அந்த சீடர் சொல்கிறார். அதே மாதிரி தான் உன்னுடைய இலக்கை நீ அடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னோட இலக்கு வந்து உன்னுடைய கவனம் வந்து உன்னுடைய இலக்கில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குரு சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க நண்பர்களே, நம்ம வந்து நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய எய்ம் அடையிறதுக்கு நிறைய பேர் வந்து நம்மளை வந்து தொல்லைகள் தருவாங்க, எதிர்மறையாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளை கிண்டல் கூட பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து முன்னால் உள்ள அறிவியலாளர்கள் நிறைய பேர் வந்து ஆன்மீகவாளர்கள் எல்லாரும் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு இன்னைக்கு அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது இல்லையா? அதே மாதிரி நாம நம்ம எய்மு, அதாவது நம்ம இலக்கை அடையணும் அப்படின்னாக்க நம்ம கவனம் முழுக்க வந்து நம்ம இலக்கில் மட்டும்தான் இருக்கணும். நம்மளை பின்னாடி யார் பேசுகிறாங்க, நம்மளை வந்து யார் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க, யார் எதிர்மறையாக பேசுகிறாங்க, அதை பற்றி நம்ம வந்து கவலையப்படக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாது. அப்போ தான் நாம் வந்து நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத இன்றைய இளந்தளிரில் இது ஒரு கருத்தாக நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.